பரிணாம வளர்ச்சியில ஒவ்வொரு விலங்கும் தன்னோட எதிரியிடமிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னோட உடலில் ஒரு தனித்துவமான பாதுகாப்பு அமைப்பை வச்சிருக்கும். இது அந்த விலங்கு சிறியது பெரியது என்று இல்லாம பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை உண்டு பண்ணலாம். அப்படி இந்த வீடியோவில் சில விலங்குகள் பற்றியும் அது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வைத்திருக்கின்ற பாதுகாப்பு யுக்தி பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அக்சலோட் என்று சொல்லப்படும் இந்த விலங்குகளோட பாதுகாப்பு யுக்தியானது சலமெண்டர்கள் மற்றும் நம்மளோட வீடுகளில் இருக்கின்ற பல்லிகளோட பாதுகாப்பு யுக்திகள் போல இருக்குமாம். அதிகமாக மெக்சிகன் கடற்கரைகளில் வாழக்கூடிய இந்த அக்சலோட்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகானதோட செல்லப்பிராணியாக வளர்க்கக்கூடிய ஒரு உயிரினமும் கூட. ஆனா ஆபத்து வாரப்போ தன்னோட உடல் பாகம் ஒன்றை இழந்து கூட தப்பித்துக் கொள்ளக்கூடியதாம். எதிரி விலங்கு தாக்கும் சந்தர்ப்பங்கள்ல முதல்ல அதோட உடல் அங்கமான கால்கள் வாலை கவ்விக்கொள்ள அனுமதிக்குமாம். அதன் பிறகு அக்சலோட்கள் தனக்குத்தானே அவற்றை துண்டித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பித்துக் கொள்ளுகின்றது. அத்தோட இழந்த உடல் பாகம் சில வினாடிகள் துடித்துக் கொண்டிருப்பதனால எதிரி விலங்கு அதை ஒரு இரை என்று நினைத்து குழம்பி போய்விடுகின்றதாம். அக்சலோட்களின் இழந்த உடல் பாகம் சில நாட்களுக்குள் மறுபடியும் வளர்ந்து விடுகின்றது. நீண்ட கால்கள், இளம் சிவப்பு நிற கண்கள், கருப்பு நிற இறகுகளை கொண்ட இந்த பறவைகளை ஆப்பிரிக்காவோட சவன்னாக்களில் அதிகம் பார்க்க முடியும். செக்ரட்டரி பேர்ட் என்று சொல்லப்படும் இவை 1779களில் முதலா காட்டில் வாழும் பறவையாக அடையாளம் காணப்பட்டதாம். 2016இல் இந்த பறவை மேல் செய்யப்பட்ட ஆய்வு ஒன்று பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. அதாவது எதிரிகளிடமிருந்து தப்பிக்கவும் இரைகளை கொல்லவும் இந்த பறவைகள் உதைப்பதை ஒரு யுக்தியாக வைத்துள்ளதாம். ஒரு பறவை எவ்வளவு பலமாக உதைக்க முடியும் என்று நீங்க நினைக்கலாம். இந்த செக்ரட்டரி வேர்ட் அதோட உடல் எடையை விடவும் 5 மடங்கு அதிகமான எடைக்கு சமனான விசையை பயன்படுத்தி உதைக்கக்கூடியதாம். அதாவது ஒவ்வொரு உதையும் 15 மில்லி செகண்ட் இடைவெளி நேரத்தில் நடைபெறுகின்றது. முழுதா வளர்ந்த ஒரு பறவை 3.5 தொடக்கம் 4.2 கிலோ எடையை கொண்டிருப்பதோட பாம்புகள், பல்லிகள் மற்றும் சிறிய ரக பாலூட்டி விலங்குகளை கூட உதைத்துக் கொள்ளக்கூடியது. பார்க்கறதுக்கு ரொம்பவே சிறிதா குண்டா அழகாக தெரியும் இந்த உயிரினம் சொன்னா நம்ப மாட்டீங்க, இதோட உருவத்துக்கு மிஞ்சிய ஆக்ரோஷத்தை கொண்டதாம். நோர்வேஜியன் லெமிங்ஸ் என்று சொல்லப்படும் இவற்றை ஃபெனோஸ்கண்டியா என்ற இடத்தில் மட்டுமே பார்க்க முடியுமா? வெறும் 155 மில்லிமீட்டர் நீளம், 130 கிராம் எடையை மாத்திரம் கொண்டிருக்கும் இவை ஆபத்தின் போது எதிரி விலங்குகளோட போராடி உயிர் தப்பித்துக் கொள்ளக்கூடியது. ஆபத்து தேடி வாரப்போ ஒருபோதும் லெமிங்ஸ்கள் ஓடுவது இல்லையா? அதற்கு பதிலாக எதிரியை தன்னோட இடத்துக்கு வர செய்து அதோட நீளமான கூரான பற்களை வைத்து சண்டை போடுகின்றது. இந்த விலங்கோட உருவத்துக்கு நான் சொல்றது ரொம்பவே மிகையாக இருக்கும் என்று நீங்க நினைக்கலாம். இணையங்கள்ல பறவைகள், பூனைகள், ஏன் நாய்களோட கூட இவை சண்டை போடும் வீடியோக்களை பார்த்தா நீங்களே புரிஞ்சு கொள்ள முடியும்.
ஒரு முள்ளம்பண்டி அதோட எதிரியை எந்த மாதிரி தாக்கும் என்பது கண்டிப்பா எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒன்றுதான். ஒரு முழுசா வளர்ந்த முள்ளம்பண்டி அதோட உடம்புல 30,000 குயில்ஸ் என்று சொல்லப்படும் முட்களை வைத்திருக்கும். ஆபத்து வாரப்போ எதிரியை நோக்கி வேகமாகவும் விரைவாகவும் வீசக்கூடியவாறு இந்த முட்கள் அதோட உடம்பில் பிணைந்திருக்கின்றதாம். ஒவ்வொரு முட்களும் 30 தொடக்கம் 40 சென்டிமீட்டர் நீளம் வளர்வதோட அதன் நுனிப்பகுதியில் உடம்பில் வலியை உண்டு பண்ணக்கூடிய பகுதி காணப்படும். இது ரொம்பவே உறுதியானதோட கூராக இருப்பதனால அமெரிக்க பழங்குடியினர் இந்த முட்களை அம்பாகவும் பயன்படுத்துகின்றனர். பொதுவா முள்ளம்பண்டியோட தாக்குதல் அதிகமா பாதிக்கப்படுறது நாம செல்லப்பிராணியா வளர்க்கும் நாய்கள், பூனைகள் என்று சொல்லுகின்றனர். ஒரு முள்ளம்பண்டியினால் சிங்கம், சிறுத்தை, ஏன் ஹைனாக்களை கூட கொல்ல முடியுமாம். முள்ளம்பண்டிகளோட முட்கள் விஷம் இல்லாமல் இருந்தாலும் இவை பெருமளவில் தாக்கப்படுவதனால் உண்டாகும் வலி மற்றும் காயம் காரணமா தொற்று ஏற்பட்டே முள்ளம்பண்டிகளோட எதிரி விலங்குகள் இறந்து போகின்றது. நத்தை இனங்களில் ஒன்றாக சொல்லப்படுகின்ற கரப்டோ ஹெலிக்ஸ் கைனேசிஸ் என்ற இந்த நத்தைகள் அதோட ஓட்டை பதுங்கிக் கொள்வதற்கான இடமாக மாத்திரமில்லாம அதையே எதிரி விலங்குக்கான ஆயுதமாகவும் பயன்படுத்துகின்றது. ஜப்பானோட ஹொக்கைடோ என்ற தீவில் அதிகம் காணப்படும் இந்த நத்தைகள் ஆபத்து வாரப்போ அதோட ஓட்டை ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தில் 180 பாகை கோணத்தில் திருப்பி தன்னை தாக்க வரும் விலங்கை பலமாக அடிக்கின்றதாம். அதாவது நத்தையோட மென்மையான பாகத்தோட எதிரி விலங்கு தொடுகை கொள்ளாதபடி தொடர்ச்சியாக அதோட ஓட்டை அசைத்தபடி பலமாகவே தாக்குகின்றது. இதில் பலமாக அடிபட்ட எதிரி விலங்கு அங்கிருந்து ஓடும் வரைக்கும் இதை தொடர்ச்சியாக செய்கின்றது. ட்ரீ ஆன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த எறும்புகள் அதோட எதிரியை தாக்கும் முறை ரொம்பவே சுவாரஸ்யமானது. பொதுவாக எறும்புகளோட காலனிகள்ல எதிரி விலங்குகள் நுழைந்து விட்டால் முதல்ல எதிரி விலங்கை ரொம்பவே இறுக்கமாக எறும்புகள் கவ்வி பிடித்து கொள்ளுமா. இதில் குறிப்பா எதிரி விலங்கை நகரச் செய்யாதபடி அதன் தலை மற்றும் பின் பக்கங்களையே குறிவைக்கின்றது. அப்படி கவ்விக்கொண்ட எறும்புகள் தனக்குத்தானே வெடித்து தற்கொலை செய்து கொள்வதோடு அதிக வெப்பமான எரியக்கூடிய ஒட்டக்கூடிய ஒரு திரவத்தை எதிரி விலங்கின் தலை மற்றும் உடலில் படும்படி செய்து விடுகின்றது. இதன் மூலமா ஏற்படும் அசௌகரியம் மற்றும் எரிவு காரணமா எதிரி விலங்கு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விடுமாம். பொதுவா சீனாவில் மாத்திரம் பார்க்கக்கூடியதா இருக்கும் இந்த தவளைகளை லெப்டோபிராக்கியம் புருங்கி என்ற பெயர்களிலோ இல்லனா உள்ளூர்களில் முஸ்டாச் டொட் என்ற பெயர்களிலும் சொல்லப்படுகின்றது. மற்ற தவளைகளுக்கு இல்லாதது போல ஒரு தனித்துவமான பாதுகாப்பு கட்டமைப்பு இதோட வாயின் மேற்பக்கம் காணப்படுகின்றது. இதை மீசை என்று உள்ளூர் மக்கள் சொன்னாலும் உண்மையில் இது கொம்புகள் போன்ற கட்டமைப்பாகவே பார்க்கப்படுகின்றதாம். பொதுவா முழுசா வளர்ந்த ஒரு ஆண் தவளைக்கு 10 தொடக்கம் 16 கொம்புகள் காணப்படும். பொதுவா ஆபத்து ஏற்படும் சந்தர்ப்பங்கள்ல இந்த கொம்புகள் மூலமாகத்தான் எதிரி விலங்குகளை இந்த தவளைகள் தாக்க முற்படுமா. ஆனா கொம்புகள் ரொம்பவே உறுதி இல்லாததுனால சிறிய காயங்களையே எதிரி விலங்கின் உடலில் உண்டு பண்ணக்கூடியது.
பார்க்குறதுக்கு சிறிதா அழகா தெரியும் இந்த உயிரினம் சொன்னா நம்ப மாட்டீங்க, ரொம்பவே ஆபத்தானது. பசிபிக் கடலின் இளம் சூடான தண்ணீர் உள்ள பிரதேசங்கள், தென்னாப்பிரிக்க கடல் மற்றும் மெடிட்ரேனியன் கடல் பரப்புல இவற்றை இலகுவாகவே பார்க்க முடியும். கோனஸ் ஜியோகிராபஸ் இல்லனா கோன் ஸ்னெயில் என்று சொல்லப்படும் இந்த கூம்பு நத்தைகள் ரொம்பவே விஷம் கொண்ட இன்சுலினை சுரக்கக்கூடியது. இதை பயன்படுத்தியே அதோட இரையையும் சரி எதிரி விலங்கையும் சரி கொல்லக்கூடியதாம். ரொம்பவே மெதுவாக நகரும் இவை வேகமாகவும் வலிமையாகவும் தாக்குதல் நடத்தக்கூடியது. சிறிய ரக மீன்கள் எறாக்களை உணவாக உட்கொள்ளக்கூடிய இவை முதலில் இரையை முழுதாக விழுங்கிக் கொள்ளுமா. அதன் பிறகு அதோட வாயில் காணப்படும் கூரான ஊசி மூலம் இரையின் உடம்பில் குத்தி விஷம் கொண்ட இன்சுலினை இரையின் ரத்தத்தோட கலக்கச் செய்யும். இரை மயக்கமடைந்ததும் அதன் பிறகு அதை உணவாக உட்கொள்ளுகின்றது. எதிரி விலங்குகள் நத்தையை நெருங்கும் போது வாயிலுள்ள ஊசி மூலமாகத்தான் தாக்குதல் நடத்துகின்றதா. இந்த நத்தையோட ஒரு சில துளி விஷம் குறைந்தது 10 மனிதர்களையாவது கொல்லக்கூடியது குறிப்பிடத்தக்கது. அசிடியா என்று சொல்லப்படும் இந்த விலங்கோட தாக்குதல் மூலமா சிறிய பாலூட்டி விலங்கு, பாம்புகள், மீன்கள் கூட பாதிக்கப்படக்கூடியது. அதாவது அசிடியாக்களின் எதிரி விலங்கு அதனை நெருங்கும் போது தனக்குத்தானே வெடித்துக் கொள்ளக்கூடியது. அப்படி வெடிக்கும் போது அதன் வயிற்று பகுதியில் இருக்கும் உடல் உறுப்புகள் மற்றும் திரவத்தை வெளியேற்றுகின்றதாம். இது எதிரி விலங்குக்கு ஒவ்வாமையை உண்டு பண்ணக்கூடியது. இந்த சமயத்துல அசிடியா இறந்தது போல தெரிந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு வெளியேற்றிய உடல் பாகங்களை தானாகவே வளர்த்து கொண்டு மறுபடியும் உயிர் வாழக்கூடியது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.